ஜெகத்குமாரோட சகோதரி மகள்கள் ரெண்டு சென்னையிலேருந்து அங்கே போகுது. மாடி வீட்டில் மேல் பக்கத்துலேருந்து உள் பக்கமாக இறங்கியிருக்கான். இறங்கி கதவை டே லைட்டில் கதவை சாத்திட்டு குத்த ஆரம்பிச்சிட்ருக்காங்க. சகட்டு மேனுக்கு யாரை? ஜனனியை. சரண்யாங்கிற புள்ள வெளில ஓடியாந்து ஐயோ அம்மா குத்துறான் குத்துறான் கத்தியால் குத்துறான்னு பார்த்தா உள்ளே லாக் பண்ணிட்டான் கதவை. கதவை தட்டி தட்டி பார்த்துருக்காங்க, திறக்க முடியல. அப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் லக்ஷயா வந்து மறைச்சிருக்கு. மறைச்சோன்னு முடிச்சு அதுக்கு வயிறு நுரையீரல் பகுதியில் விழா எலும்புல எல்லாம் அந்த பிள்ளையும் குத்திட்டான். கண்மூடித்தனமான குத்துதல். பஞ்ச் பஞ்சாக இருந்தால் கூட மருத்துவமனை கொண்டு போய் காப்பாற்றுற அளவு கூட அதில் சோர்ஸ் இல்லாமல் ஒரு நிலை ஆகிட்டு ஜனனிக்கு. அது என்ன வேணுமோ இருக்கட்டும், ஃப்ரெண்டாக இருக்கட்டும், ஒருதலை காதலாக இருக்கட்டும், மண்ணாங்கட்டியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நீ ஆனால் பூந்து இப்படி குத்துவியா? இந்த இதை வந்து யார் உங்களை ரைட்டுன்னு சொல்லி உங்களை எப்படி உங்கள் மைண்டில் ஏறுனுச்சு? லவ் ஃபெயிலியர் ஆகிட்டா குத்தணும்னு சொல்லி நம்ம அப்பா கிட்ட எது இதெல்லாம் சொல்ல முடியாதோ அதெல்லாம் தவறானது. நியாயமான வர்ற சந்தேகங்களை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் கேளுங்க. உங்களுக்கு ஒரு தப்பாக நிகழுது நடக்கிற மாதிரி தெரியுதுன்னா கண்டிப்பாக அது உங்கள் வீட்டில் சொல்லுங்கள், உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள், இல்லை போலீஸ் ஸ்டேஷன் அணுகுங்க. ஒரே ஒருத்தன் என் வீடியோ பார்த்து உங்கள் வீடியோ பார்த்தேன் சார், என் மனமாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு ஒருத்தன் சொன்னால் கூட போதும், எனக்கு அதுவே போதுமானது.
சேனல் ஃபைவ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு பேச இருப்பது மூத்த வழக்கறிஞர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், ராணிப்பேட்டையில நேற்று வந்து வீட்டுக்குள்ள போய் வந்து கத்தியால குத்தி ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற மாணவி வந்து குத்தி கொன்றிருக்காங்க. பின்னணி என்ன சார், நடந்தது என்ன சார்?
முதல்ல அந்த குழந்தையோட ஆன்மா சாந்தியாக எல்லாம் வல்ல இறைவன் நான் வேண்டிக்கிறேன். அது பிறகு அதோட குத்துப்பட்ட அவங்க அத்தை பொண்ணு, அது அது ஒரு லட்சியம், அதுவும் வந்து விரைவில் குணமடையணும். ஏன்னா அதுவும் ஐசியூவில் சேர்த்துருக்காங்க. அந்த குழந்தை ரெண்டு பொண்ணை குத்திருக்காங்க.
ரெண்டு பொண்ணை குத்திருக்காங்க. அப்போ
தடுக்க வந்தது இவங்க அத்தை பொண்ணு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகில் உள்ள புலிவலம் என்ற கிராமத்தில் தான் இந்த அஃபென்ஸ் நடந்துச்சு. ரொம்ப இன்டீரியர் வில்லேஜ், ரொம்ப பெரிய ஹார்ட் ஆஃப் சிட்டியெல்லாம் கிடையாது அது. அந்த வில்லேஜில் ஜெகத்குமார் அவருடைய மகள் தான் ஜனனி, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஜெகத்குமாரை பார்த்தீங்கன்னா அவர் மனைவி கிட்ட கருத்து வேறுபாடை தனியாக வந்து என் வீடு கட்டிட்டு இந்த அந்த புலிவலம் பிளேஸில் அவர் இருக்கார். ஜனனி வந்து இப்போ டென்த்தில் நல்ல மார்க் எடுத்து ப பதினொன்றா பன்னெண்டாவது போகிறதுக்கு அது தயாராகிட்டு இருக்குது. இந்த கோடை விடுமுறையில் பார்த்தீங்கன்னா இந்த விருந்தாடி போகிறதும்பாங்க. உங்கள் ஊரில் என்ன பா வார்த்தைன்னு தெரியல, விருந்தாடி கெஸ்ட் ரோல் போவோம்ல, அதுமாரி அவங்க அத்தை மகள் யார், ஜெகத்குமாரோட சகோதரி மகள்கள் ரெண்டு சென்னையிலேருந்து அங்கே போகுது. லக்ஷயான்னு சரண்யான்னு ஒரு பிள்ளையும் போகுது. ரெண்டும் வந்து அங்கே அவங்க வீட்டு கெஸ்ட்டு போயிருக்காங்க கோடை விடுமுறைக்கு.
ம்
இது என்ன பண்ணிகிட்டு இருக்கான் இந்த அக்யூஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்கான், மாடி வீட்டில் மேல் பக்கத்துலேருந்து உள் பக்கமாக இறங்கியிருக்கான். இறங்கி கதவை டே லைட்டில் கதவை சாத்திட்டு குத்த ஆரம்பிச்சிருக்காங்க. சகட்டு மேனுக்கு யாரை? ஜனனியை. ஜனனி குத்துனோன்னா பக்கத்தில் படுத்திருந்த பிள்ளைங்க தானே, யார்? லக்ஷயாவும் ஆமாம் சரண்யாவும்.
அத்தை பொண்ணு.
லக்ஷயா வந்து மறைச்சிருக்கு. மறைச்சோன்னே பிடிச்சி அதுக்கு வயிறு நுரையீரல் பகுதியில் விழா எலும்புல எல்லாம் அந்த பிள்ளையும் குத்திட்டான். குத்துறோன்னா அடுத்து இன்னொரு பிள்ளை தூங்கிட்டு இருந்தா என்ன சரண்யாங்கிற பிள்ளை வெளில ஓடியாந்து ஐயோ அம்மா குத்துறான் குத்துறான் கத்தியால் குத்துறான்னு பார்த்தா உள்ளே லாக் பண்ணிட்டான் கதவை. கதவை தட்டி தட்டி பார்த்துருக்காங்க, திறக்க முடியல. அப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் கதவை ஓவர் ஃபோர்ஸ் பண்ணி திறந்து உள்ளே போய் இதான் பார்த்துருக்காங்க. பார்த்தா ஜனனி சம்பவ இடத்துலேயே துடி துடிக்க இறந்துட்டார். அவ்வளோ ரத்தப்போக்கு ஆகி உடம்பு பூரா கண்மூடித்தனமான குத்துதல். இப்போ ஒரு பஞ்சுனா இப்போ லட்சியா இருக்குன்னா ஒரு பஞ்ச் பஞ்சாக இருந்தால் கூட மருத்துவமனை கொண்டு போய் காப்பாற்றுற அளவு கூட அதில் சோர்ஸ் இல்லாமல் ஒரு நிலை ஆகிட்டு ஜனனிக்கு. கண்மூடித்தனமான குத்துதலில் ஓவர் பிளட் லாஸ் ஆகி சம்பவ இடத்துல இறந்துட்டாங்க. அப்புறம் பிளட் லாஸ் ஆகுறது எல்லா ஆர்கன்லேயும் குத்துப்பட்டுருச்சு அந்த பிள்ளைக்கு. அதாங்கன்னே இறந்துச்சு. இப்போ லக்ஷயா வந்து வேலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கு. அதே மீன் டைம் பொதுமக்கள் பார்த்து அவனை இப்படி விடுவாங்க. ஒரு பிள்ளைய ரெண்டு பேரையும் குத்திட்டான். ஒரு கொலை முயற்சியும் பண்ணிட்டான், ஒரு கொலையும் பண்ணிட்டான்.
இப்போ அவனை பிடிச்சிட்டாங்க. அப்போ
பிடிச்சி போட்டு அங்கனே போட்டு நவத்து நவத்து நவத்தி கொண்டு போய் அவனும் வந்து வேலூர் மருத்துவமனையில் அட்மிட் பண்ண அவனுக்கு நல்ல காயம் இவங்க அடித்ததில். அப்புறம் தான் பார்த்தா அவன் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த சுப்பிரமணி என்பதும் இருபது வயசு போதை இளைஞன் என்பதும் அப்புறமா தான் இப்போதைக்கு முதல் கட்ட விசாரணையில் தெரிய வருது. இவன் வந்து ஒருதலை காதலாக அந்த பிள்ளை காதலிச்சிருக்கலாம், இல்லை வேறு எதுவும் இஷ்யூவான்னு இப்போ விசாரணை போயிட்டுருக்கு. எது எப்படியா இருந்தாலும் ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே அத்துமீறி உள்ளே நுழைஞ்சி ஒரு பத்தாவது படிக்கிற புள்ள, பதினஞ்சு வயசு புள்ள, ஒரு மைனர் பொண்ணை இந்த மாதிரி கொலை வெறி தாக்குதல் நடத்தியது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. காவல்துறை பார்த்திங்கன்னா கொண்டம்பாளையம் போலீஸ் தான் அதுக்கு வந்து லிமிட், அதோட லிமிட்டேஷன் புலிவலத்துக்கு கொண்டம்பாளையம் போலீஸ் தான் வழக்கு பதிவு செய்து அவனை தூக்கி இப்போ இப்போ மருத்துவ முதல் சிகிச்சை முடிஞ்சோடனே ரிமாண்ட் பண்ணிடுவாங்க நீதிபதிகிட்ட கொண்டு போய். இதான் முதல் கட்ட விசாரணை போயிட்டுருக்கு.
இல்லை இல்லை வீட்டுக்கு மேலோடி வந்து வந்ததா நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ வந்து திட்டமிடுதல் இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து போயிருக்கலாம்ல. அந்த இடத்துல வழி எனக்கு வீட்டுக்கு கேட்டு பூட்டியிருக்கு. இப்போ மே அங்கோடி வந்து வராங்க.
இல்லை இல்லை கதவு வந்து உள் பக்கமாக லாக் பண்ணிட்டு இருந்திருக்காங்க இந்த பசங்க.
ஓகே. ம். ஏன்னா அப்பா அம்மா ஊரில் இல்லை, சென்னையில் இருக்கிறதுனால.
ஆமாம் ஆமாம் கதவை லாக் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை ஜெகத்குமார் அது அவங்க தங்கச்சி மகள் தானே இவங்க எல்லாமே தங்கியிருந்தது எல்லாமே அவருடைய ஜெகத்குமாரோட அம்மா கிடையாது இல்லை அந்த வீட்டுக்கு, அம்மா தான் இல்லையே, பிரிஞ்சு தானே வாழ்கிறாரு.
ம்.
அப்போ பொதுவாக ஒரு வீடு லாக் பண்ணியிருக்கு, மேலோடி வழி இருக்குது தெரிஞ்சிருக்கலாம். நம்ம வந்து இறந்துட்டாங்க அந்த புள்ள, நம்ம அவனுக்கு வாஷ் பண்ணி கூட இருந்திருப்பான், அந்த வீட்டுக்கு போகிற வழியெல்லாம் கூட பார்த்துருந்துருக்கலாம். ஏன்னா போதையா சாமி நிதானத்தில் வரல, அவன் போதையில் வந்திருக்கிறான். இதுக்கு முன்னே வேறு எதுவும் கான்வர்சேஷன் இருந்துச்சு அவங்களுக்குள்ள, பேச்சுவார்த்தை எதுவும் இருக்காங்கிறதெல்லாம் தெரியணும். எதுவாக இருந்தாலும் குத்தி கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டாக நீங்கள் மரண தண்டனை மரணம் கொடுக்குறது எப்படி ஏற்றுக்க முடியும்? அது என்ன வேணுமோ இருக்கட்டும், ஃப்ரெண்டாக இருக்கட்டும், ஒருதலை காதலாக இருக்கட்டும், மண்ணாங்கட்டியாக இருக்கட்டும், எதாக இருந்தான்னு நீ ஆனால் பூந்து இப்படி குத்துவியா? ஒரு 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 இது எவ்வளோ பெரிய கொடுமை அது, எவ்வளோ அக்கிரமம். ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு இருக்கிற பிள்ளைய, அதுவும் சரி அந்த விருந்தாடி வந்த பிள்ளையெல்லாம் சேர்த்து குத்துறேன்னா உனக்கு எந்த இலக்குமே இல்லை.
பூந்து மாறமெல்லாம் குத்துறேன்னா என்ன அர்த்தத்தில்? அவ்வளோ உனக்கு என்ன அவ்வளோ தைரியம் வந்துச்சு? அப்போ கட்டாயமாக அது வந்து ரொம்ப தவறானது. காவல்துறை நிச்சயமாக அது வந்து சிவியர் பனிஷ்மெண்ட் இருக்கணும். விரைந்து இந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் நீதிமன்றம். அதுதான் நம்ம செய்கிற இதாக இருக்க முடியும். ஏன்னா ஆயிரம் அழுதாலும் மாண்டவர் திரும்ப போவதில்லை, இறந்த புள்ள இறந்தது தான்.
ம்.
பட் இதுக்கு பிறகு இவனுக்கு தண்டனை கொடுக்குறதுல மற்றவங்க இதை செய்யாமல் இருக்கணும்ல. இது எவ்வளோ பெரிய அக்கிரமமாக இருக்குது. போயிட்டு வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருக்க ஒரு ரொம்ப ஒரு ஏஜாக இல்லை, வேறு ஏதாவது கான்ட்ரவர்சி வேறு ஏதோ ஒன்றோட ரைட்டு. ஒரு பத்தாவது படிக்கிற பிள்ளைக்கு பதினஞ்சு வயசு பிள்ளைய போய் குத்துறான்னா அது வீட்டுக்குள்ளேருந்து கதவை திறக்காமல் அது மறைக்க வந்த பிள்ளையும் வெட்டியிருக்கான். அந்த பிள்ளை உயிருக்கு ஆபத்தாக தான் உண்டை மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. அதுவும் பிழைத்து வரணும்ல.
ம்.
அந்த பிள்ளைக்கு ஒன்று ஆகிட்டுனா இப்போ ரெண்டாவது ஆகிடும். விருந்தாடியும் தங்கியிருந்த தெண்டத்துக்கா குத்து. அதனால் இது கண்டிப்பாக காவல்துறை இரும்புக்கரம் கொண்டு அந்த வழக்கை ஹேண்டில் பண்ணணும்.
சார், இந்த உளவியல் ரீதியாகவே வந்து இந்த படிக்கிற பசங்க இதுக்குள்ள இந்த காதல் இது போன்றெல்லாம் ஒருதலை காதல் இந்த மாதிரிலாம் வந்து இந்த எக்ஸ்ட்ரீமாக தாண்டி போகிறாங்களே, அது என்ன சார் காரணம்? ஏன்னா அந்த பையனுக்கு குத்தி இருக்கிறான், அது தவறு தான். ஆனால் நான் குத்தியே தீர்வுங்கிறதுக்கான அது என்ன பிரச்சனை? அது அது எப்படி நம்ம சொல்கிறது? அதை
உளவியல் ரீதியாக இங்கே சிலது நம்மளை வந்து டிங்கரிங் பண்ணுறாங்க. இப்படி தான் இருக்கணும், ஜாதி மாரி தான் வச்சுக்கிங்களேன், டிங்கரிங் பண்ணுறது தானே
இல்லை தன்னிச்சையெல்லாம் எடுக்கக்கூடிய முடிவு தானே. நான் லவ் பண்ணுற லவ்வாக காதலாக இருந்தா மேபி
இது. யார் உங்களுக்கு இந்த இந்த இதை வந்து யார் உங்களை ரைட்டுன்னு சொல்லி உங்களை எப்படி உங்கள் மைண்டில் ஏறுனுச்சு? லவ் ஃபெயிலியர் ஆகிட்டா குத்தணும்னு சொல்லி எந்த படங்கள் உங்களுக்கு திரைப்படங்கள் பெருசாக கற்றுக் கொடுத்துச்சு? இது அப்பையிலேருந்து சரி, குணா கமல்லேருந்து ஆரம்பிப்போம். குணா கமலில் குணா கமல் யார்? ஒரு மனநோயாளி பேஷண்ட்டு. அவருக்கு அந்த பொண்ணு அபிராமி யாருன்னே தெரியாது. ஆனால் அந்த அபிராமியை இவர் தன்னோட லவ்வராக தன்னோட எதிர்காலமாக நினச்சி கிட்னாப் பண்ணிட்டு போய் வச்சுருக்கிறது சரியா? கொஞ்சமாவது லாஜிக்கலி ரைட்டா? காதல் கொண்டேன் தனுஷ் செய்கிறது ரைட்டா? சொல்லுங்கள். எப்படி வரிசையாக பன்மதனில் இந்த சிம்பு செஞ்சதெல்லாம் ரைட்டா? சிலம்பரம் செஞ்சதெல்லாம் ரைட்டா? இந்த படங்கள்லாம் எதை கற்றுக் கொடுத்துச்சு? லவ் பண்ணலன்னா குத்தணும், லவ் பண்ணலன்னா மிரட்டணும், பொம்பளை பிள்ளைங்க லவ் பண்ணி மிரட்டி லவ் பண்ண வைக்கிறது, இதெல்லாம் எந்த ஊரில் நடக்குது? கொழுந்தியா வந்து அக்கா பொண்ணை காதலிக்குது, ஒரு படம் வந்துச்சு கலாபா காதல்னு. பொண்டாட்டியோட தங்கச்சி அக்கா பொ அக்கா புருஷனை எடுத்துக்க நினைக்கும். இதெல்லாம் சரியா? இந்த உறவு முரண்பாடுகள் தவறு தானே இதெல்லாம். இப்போ இப்போ இடைக்காலத்தில் ஒரு இருபது இருபத்தஞ்சி ஆண்டு கால சினிமாக்குள்ளே வந்த குழப்பங்க அதெல்லாம். அதுக்கு முன்னாடி இப்படி திரைப்படமே எடுக்கலை. அப்போல்லாம் திரைப்படத்தில் பொய்யே சொல்ல மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? பத்தாம் தேதி உனக்கு நான் பணம் தர்றப்பா, நான் கொடுத்த வாக்குப்படி இந்த பத்தாம் தேதி பணம்லாம் படம் எடுத்திருக்காங்க பாருங்கள் பழைய படங்களை. நான் உங்கள் அப்பா இருக்கக்குள்ளே இந்த நிலத்தை வந்து எனக்கு தர்றேன்னு சொல்லி என்கிட்ட முன்பணமாக மூணு ரூபா வாங்கியிருந்தாருப்பா. மூணு ரூபானா வெறும் மூணு ரூபா தான். அப்படியே எங்கள் அப்பா சொன்ன வாக்கா நல்லதாக போச்சு, இந்தாங்க இந்த இடத்த நீங்களே வச்சுக்கங்கன்னு சொல்கிற படங்கள்லாம் எடுத்தாங்க. இப்போ அப்படி இல்லையே, எல்லாத்தையும் நேரேஷன் பண்ணுறாங்களே. இது சரி, இருபத்தி நாலு மணி நேரமும் நாடகம் ஓடுது டிவியில், குடும்பம் கலைக்கிறது தவிர வேறு எதுவுமே சொல்லிக் கொடுக்கலையே. ஒரு மா மருமக வீட்டுக்குள்ளே வருது, ஆல்ரெடி மாமியா குழந்தை எல்லாம் ஒரு இருக்காங்க, வீட்டுக்குள்ளே இருக்காங்க, ஒரு ஹஸ்பண்ட் இருக்காங்க. மருமக வந்தோன்னா மருமகோட ரோல் எப்படின்னா அந்த அதிகாரத்தை, வீட்டோட அதிகாரத்தை கையில் எடுக்கணும். மாமியாளுக்கு வந்து நாத்தனா என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, ஏ அவள் வந்தோன்னே அவங்க வீட்டோட இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறா, நீ அவளை கொடுமைப்படுத்து, அவள் இவளை கொடுமைப்படுத்தணும். இப்படியா காலையில் எட்டரை மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நைட்டு பன்னெண்டரை மணி வரைக்கும் நாடகம் ஓடுது. என்ன சொல்லி உங்களை டீச் பண்ணுது இது? எதை சொல்லிக் கொடுக்குது இதை?
அப்போ அதுதான் இதுக்கான காரணம்னு சொல்ல வரீங்களா?
அதெல்லாம் தாக்கம், அதோட தாக்கம்.
இவனுக்கு இருபது வயசு தானங்க ஆகுது. அவனையும் ரொம்ப பெரிய மெச்சூர்டு மேனாக நான் பார்க்கவே இல்லை. பதினெட்டு ப்ளஸ் எயிட்டீன் ப்ளஸ், அவனும் இருபது வயசு தானே ஆகுது.
அப்போ அந்த வயசுல வந்து அத கடந்து போ முடியல. இந்த புள்ளைய நான் காதலிச்சுட்டோம்னா, அவ எனக்கு தான் வேணுங்கிற ஒரு மனசுல
இல்லை அவன் அவன் வாயை திறக்கணும்ல, என்ன நடந்துச்சுன்னு தெரியணும்ல.
இல்ல அது இருக்கு. விசாரணையில தெரிய வரும். இது போன்ற விஷயங்கள் தானே சார் தொடர்ச்சியா நடக்குது.
எதுவாக வேணுமா இருக்கலாம், எதுவாக வேணுமா இருக்கலாம். இவனோட வேறு அயோக்கியத்தனத்தை இந்த புள்ள பார்க்கக்கூடாத பார்த்துருக்கலாம்ல, ஒரு சாட்சியாக கூட இருந்திருக்கலாம்ல. நம்ம ஏன் காதல் ஒருதலை காதல்னு இப்போ முதல் கட்டம் சொல்கிறாங்கல்ல, வேற எதுவுமா இருக்கலாம்ல. வேறு ஏதாவது அவன் செய்த அஃபென்ஸ் வந்து இந்த புள்ள பார்த்துருக்கலாம், அதுக்காண்டி கூட இருக்கலாம்ல. எதுக்காகண்டின்னு விசாரிச்சா தானே தெரியும். வழக்கை வழக்கு முழுமைப்படாமல் எப்படி சொல்ல முடியும் நம்ம? எதுவாக இருந்தாலும் செஞ்சது தப்பு, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அதனால் அவன் தவறாக டீச் பண்ணப்பட்டிருக்கான். அவனுக்கு கிடைக்கிற போதை வஸ்துகள் ஆக்சஸ் அதிகமாக இருக்குங்க, ரொம்ப தப்பு. போதை வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. சிறுமூளை டோட்டலாக டேமேஜ் ஆகிடும். ஒரு ஒரு முறை குடிக்கக்குள்ளே எத்தனை நாள் அடுத்த நாள் வாய் நாறுது, உள்ள செல்களின் அழற்சி, செல்லெல்லாம் செத்து போயிடும் உள்ளுக்குள்ளே, வெறும் டெட் பாடி ஆகிடும் செல்லு. அதனால தான் வாயெல்லாம் வாட வருது. தொடர்ந்து நடந்தால் என்ன ஆகும்? டோட்டலாக அவுட்டு தான். ஒரு நாளைக்கு பிரெயின் அவுட் ஆகிடும், சிறுமூளை பாதிக்கப்படும். உங்களை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகிறது எது? ட்ரெயின் இது சரி இது தப்புன்னு எது டிசைட் பண்ண வைக்குது? சிறுமூளை தான் டிசைட் பண்ண வைக்குது. போதைன்னா நீங்கள் not only liquor மட்டும் வச்சுக்காதீங்க, கஞ்சா, டேப்லெட்டு, டேப்லெட்லாம் மெடிசன்.
ம், ம்.
அது உங்களுக்கு வியாதி இருந்து போட்டால் அது மருத்துவம் தான். அது ரொம்ப அருமையான மருத்துவம், மூளைக்கு உள்ள மருத்துவம். ஆனால் அது தவறாக போட்டிங்கன்னா உங்களை மூளையை டேமேஜ் பண்ணிட்டு போயிடாது. எல்லா மாத்திரையும் அப்படி தானே. இல்லை அற்புதமான விஷயங்களை ரசிக்க வேண்டிய காலத்தில் இந்த பிள்ளைய போய் இப்படி பண்ணிட்டேன், எனக்கு உண்மையிலே ஜீரணிக்க முடியல இந்த விஷயம். நான் பா பார்த்ததுலேருந்து என்னடா இன்னும் அஞ்சு நாளில் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்க போகுது, இன்னைக்கு தேதி ஆகி போச்சு.
கோடை விடுமுறையில என்ஜாய் பண்ண போறாரு.
எப்படி வேணா இருக்கலாம் நிறையாளரை, ஒரு அதை ஒரு தலை பட்சமாக எப்படி வேணுமோ இருக்கலாம் அது.
ம், ம்.
ஏன்னா இப்போ ஒன்றாந்தேதியிலேருந்து எல்லாருக்கும் லைஃப் டேர்ன் ஆக போகுது.
ம்.
எல்லோரும் அடுத்த கட்டம் அடுத்த கிளாஸுக்கு எல்லாருமே நகருவாங்க. டுவெல்த்து படித்தவங்களாம் காலேஜ் போவான், டென்த்து படித்தா லெவன்த்து குரூப் தேர்ந்தெடுக்கணும். இந்த இடத்துல இந்த இடத்துல மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இடம் அது, பத்தாவது படித்தவங்களாம். ஏன்னா இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணுற குரூப் தான் உங்களை லைஃப் டைமை தீர்மானிக்கும்.
வாழ்க்கை தேர்வு.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி அதுதான் உங்கள் லைஃப் டைமை தீர்மானிக்கும். இந்த இடத்துல மிஸ் பண்ணால் டோட்டல் லாஸ் தான் பத்தாவது. அதனால் இப்போ வந்து முன்ன மாரி இல்லை நிறையாளர். முன்னாடி வந்து மறு வச்சுக்கிட்டு என்ன கபாலி அப்படி இருப்பாங்களான்னு ஒரு படத்தில் வந்துச்சு டைலாக்கு. இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. முன்னாடியெல்லாம் கொலை செய்கிறவங்க குடிக்கிறவங்களுக்கு ஒரு சினாரியோ இருக்கும். அவங்க மூஞ்சி, கண், அவங்க வச்சுருக்க தாடி, ஹேர் ஸ்டைலு, காஸ்டியூம் ஸ்டைலு, சிகரெட் பாக்கெட்டு வெளில தெரிய வச்சுருப்பாங்க.
ம்.
அப்போ பார்த்துருக்கீங்களா? சட்டையில் வெளில தெரியும் சிகரெட் பாக்கெட்டு லை அது அடுத்த கட்ட பணம் தெரிஞ்சுது.
இந்த பணம் பணம் தெரியிற மாரி. ஓ!
கட்டம் தான் அடுத்த கட்ட ஸ்டேஜ். இப்போ பொலிட்டிக்கல் ஃபோட்டோ இருக்குது, இடையில சினிமாக்கார ஃபோட்டோலாம் இருந்துச்சு பாக்கெட்டில். இப்போ பொலிட்டிக்கலில் ஃபோட்டோ வச்சுக்கிறாங்க, யார் ரூலிங் பார்ட்டியோ அவங்க ஃபோட்டோ வச்சுக்கிறது. இவனை எங்கேயாவது போய் தப்பு செஞ்சால் எல்லாம் ஆளுங்கட்சி மேலே பழி பூரா விழுந்துட்டு போயிடும், எடுத்து ஃபோட்டோ வச்சுக்கிறது. இது அப்படியே பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்டுங்க. இது இந்த இந்த ஸ்டைல் வந்து இப்போ அப்படியெல்லாம் இல்லை நிறைய. நீங்கள் இவெல்லாம் இந்த அஃபென்ஸுக்கெல்லாம் நம்மளை குத்திடுவான்லாம் நினைக்காதீங்க. இந்த நாள் நாலாம் நாள் பேப்பரில் பாருங்கள், கன்னியாகுமரியில் பேண்ட்டு தைக்க கொடுத்துருக்கான் அவன். நம்ம பேண்ட்டு போகிற மேல் பேண்ட்டு தைக்க கொடுத்துருக்கான்.
ம், ம்.
அந்த இடுப்பு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சான்.
ம்.
மறுபடியும் கொண்டு கொடுத்து அதை டைட் பண்ணியிருக்கான். அந்த இடுப்பை எப்படி டைட் பண்ணுவாங்களா, டைட் பண்ணுறது வீட்டில் போட்டு பார்த்துருக்கான். மறுபடியும் கடை கடந்து வந்திருக்கான். போய் கத்திரிக்கோல் எடுத்து மாக்கு மாக்குன்னு குத்தி சம்பவ இடத்துல டைலர் செத்து விட்டாருங்க.
இது எங்கே போய் சொல்கிறது இந்த அநியாயத்தை? பேண்ட் ஒரு ஆயிரம் ரூபா இருக்குமா, முந்நூறுரூவா இருக்குமா, ஐநூறுரூவா இருக்குமா? வேறு பேண்ட்டு தச்சு வாங்கிக்கிறது. அதுக்கு போய் கத்திரிக்கோள் லக்கு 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 லக்குன்னு இந்த இடத்துல குத்தி சம்பவ இடத்துல செத்து போயிட்டான் டைலர். பார்த்தீங்களா இல்லை நியூஸு? அப்போ இந்த அஃபென்ஸுக்கெல்லாம் குத்துவாங்களா, இதுக்கெல்லாம் கோவப்படுவாங்களா அப்படின்றதெல்லாம் இப்போ இல்லவே இல்லை. குறைந்தபட்சமே அடுத்தவனுக்கு கொடுக்குற தண்டனை மரண தண்டனை முடிவெடுத்துட்டான்.
இப்போ எந்த விஷயத்துலையுமே நாம தான் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறீங்க.
நீங்கள் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணுமோ அவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். அதில்
அது படிக்கிற பிள்ளைங்களுக்கும் பொருந்தும்.
எல்லாருக்கும் பொருந்தும். பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களையும் சொல்கிறேன். அதாவது ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் மறந்து கூட போயிருக்கலாம், ரொம்ப ஆண்டுகள் கூட ஆயிருக்கும். இங்கே சுவாத்தின்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் படுகொலை செய்ய வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்.
குத்தி கொலை பண்ணாங்க. ம்.
அப்படின்னாங்க இப்படின்னாங்க. அதில் ஒரு அக்யூஸ் ஒருத்தரை ஃப்ரேம் பண்ணாங்க, ராம்குமார்னு சொல்லிட்டு ஒருத்தனை, உங்கள் சவுத்து பையன் தான் அவன், கொண்டு வந்தாங்க.
சவுத் போயிருந்தோம்.
அவன் தான் அந்த தற்கொலை செய்து கொண்டார், இறந்து போல தற்கொலை செய்து கொண்டார்.
கடைசி அவரும் இறந்து போயிட்டாரு. ம்.
சிறையில் ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்குள்ள தற்கொலை செய்து கொண்டார். கரண்ட் ஒயரை பிடிச்சி கடிச்சிட்டாருன்னு சொல்லி முடிஞ்சார். என்னாச்சுன்னே தெரியல எனக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய கியூரியாசிட்டி என்ன தெரியுங்களா? நம்ம பிறப்பு எப்படி ஒன்றும் இருக்கலாம் நெறியாளரை, அதில் ஒன்றும் மாற்ற வேண்டாம், நம்ம பிறந்துட்டோம். ஆனால் நம்ம இறப்பு இப்படி தானே தெரியணும். நம்ம இறப்பில் சந்தேகமே இருந்துடக்கூடாது, கிளியராக தெரியணும். இதனால தான் இவர் இறந்தார் அப்படின்னு கிளியராக தெரியணும். ஆனால் அந்த கேஸ் அப்படியே ஒரு மாதிரி அவ்வளோதான், அவனே போயிட்டான், டைலூட் ஆகி போச்சு அது. ஸோ இந்த வழக்குலேயே அதான் சொல்கிறேன். இப்போ இவனை பிடிச்சாங்களே, நான் இது வழக்கறிஞராக சொல்கிறேன். இப்போ இவ்வளோ நேரம் ஒரு ஒரு பேரண்டிங் தாட்டாக சொன்னேன், இப்போ ஒரு வழக்கறிஞராக சொல்கிறேன். சம்பவ இடத்துல இவனை கைது பண்ணியிருக்காங்க, முழுமையாக அவனை விசாரிக்கணும்ல, எதுக்காக பண்ணான்னு. நம்மளே ஒரு சினாரியோவை கட்டமைச்சு இதுக்காக வேண்டி தான் பண்ணான்னு போலீஸு கேஸை க்ளோஸ் பண்ணக்கூடாதுல்ல. முழுமையாக விசாரி, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு டோட்டலாக விசாரிக்கணும். விசாரித்தா தான் நம்ம இதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியும்.
ஏன் இந்த வார்த்தையை நீங்க சொல்றீங்கன்னா இப்படி எடுத்துக்கலாமா? வீட்டை விட்டு அந்த பையன் வெளியில போகல.
குத்திட்டு அந்த வழியாக கூட ஓடி இருந்திருக்கலாம், எப்படி உண்மை இருந்திருக்கலாம். இல்லை வீட்டை விட்டு வெளியில் போகலைங்கிறதுக்காக இல்லை, எதுவாக இருந்தாலும் சரி, வீட்டை விட்டு வெளில போகலைன்னா தற்கொலை பண்ணுறதுக்கு அவன் முயற்சி பண்ணானா, இல்லை எதனால் வீட்டில் இருந்தான், இல்லை மேலே ஓடுறதுக்குள்ளே மேலே எல்லாம் ஆளுங்க சூழ்ந்துட்டாங்க, அக்கம் பக்கத்தில் ஆளுங்க சூழ்ந்துட்டாங்க, ஓடி பலனில்லை, ஓடி பலனில்லை அப்படிங்க உள்ளது என்ன முடிவெடுத்தான்னு தெரியணும்ல.
ம்.
அவன் அது அவனை நிதானப்படுத்தி தானே கேட்கணும்.
ம்.
ஏங்க ஸ்டேஷனுக்கெல்லாம் அக்யூஸை கொண்டு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக விசாரிக்க முடியாமலாம் இருக்குங்க. ஃபுல்லாக போதையில் இருக்காங்க, அவனை ஸ்டேஷன்லேயே வைக்க முடியாதுங்க போலீஸால், செத்து போடுவாங்க, சூசைட் இது பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் மேலே போயிடும். அப்புறம் லாக்அப் டெத்துன்னு ஆகிடுவாங்க. விசாரிக்கவே முடியல. இப்போ நான் ஒரு சில கேஸ்ல எல்லாம் போகிறப்ப எல்லாம் போதையில் இருக்கான் சார், நான் எப்படி சார் கூப்பிட்டு வர்றதுங்கிற கண்டிஷனில் கேஸ் எல்லாம் இருக்குது. போய் கொண்டு வர முடியல ஸ்டேஷனுக்கு, அந்த லெவலில் இருக்குது. அப்போ நம்ம ஆணி வேறு எதை போகணும்? ஆணி வேறு போதைக்கு தான் போகணும். போதைக்கு போயிட்டு இந்த கலாச்சார சீர்கேடான சினிமாக்களுக்கு எதிராக நம்ம குரல் கொடுக்கணும். நம்ம நியாயமாக படம் எடுங்களேன், கொஞ்சம் தர்மத்தோட அறத்தோடு எடுங்க. நல்ல படம் ஓடாமல் போகுது, நல்லா தான் இருக்குது, அந்த மாதிரி எடுங்க. நம்ம சொல்லிக் கொடுக்குற விதத்தை இப்போ இந்த பாப்பா இறந்து போச்சுங்கிறது வந்து நமக்கு ஒரு கண்டென்ட் கிடையாது, நான் அப்படி நினைக்கிறதும் கிடையாது.
அடுத்து இப்படி நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஓகே.
ஒரு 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 சேஃபாக இருங்க, நடங்க, இப்படி போங்கங்கிறது தான். ஒரே ஒருத்தன் என் வீடியோ பார்த்து உங்கள் வீடியோ பார்த்தேன் சார், என் மனமாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு ஒருத்தன் சொன்னால் கூட போதும்.
எனக்கு அதுவே போதுமானது, என் நிறைவானது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் பிள்ளைங்களும் சொல்கிறேன், நமக்கு ஒன்றும் ஆயிடாதுங்கிற நம்பிக்கையில் தான் எல்லாரும் நடக்கிறோம். நமக்கு ஒன்றும் ஆகாது, நமக்கு ஒன்றும் ஆகாது. ஏன் ஆகாது? இன்றைக்கி நமக்கு ஒன்றும் ஆகலை, நைட்டு தூங்கிட்டோம், நாளைக்கு ஆகலாம், நாளை கழிச்சு ஆகலாம், என்றைக்கு வேணுமோ ஆகலாம்ல. அதனால் கூடிய முறை நம்ம என்ன செய்யணும், நமக்கு வல்லோர் வகுத்த வழி இருக்குல்ல, சான்றோர் வகுத்த வழி இருக்குல்ல, அதுபடி வாழணும், அறம்படி வாழணும். நம்ம தேவையில்லாமல் நம்ம ஒருத்தருக்கு சமைக்க செய்கிறதோ, பொம்பளை பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன், காமனாக சொல்கிறேன், நம்ம லேசாக சிரித்தாலும் அது வந்து லவ்வாக புரிந்து கொள்ளப்படலாம். நல்ல பக்குவம் எப்போ வருது நமக்கு? நாற்பது வயசில் இருக்க இந்த புரிதல் எனக்கு இருபத்தஞ்சி வயசில் இல்லைங்க. அப்போ ஒரு மாதிரி தான் இருக்கும் லைஃப் ஸ்டைலு, கடாமுடான்னு தான் இருக்கும். ஆனால் அதில் நம்ம கொலையெல்லாம் பண்ணிடக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ பண்ணுறது ஒரு ஹீரோயிசம் மாதிரி தெரியும். மன்மதன் சிலம்பரசன் வந்து கட்டி பிடிப்பார், டாக்டர்கிட்ட போவார், டாக்டர் கட்டி பிடிப்பார், மூக்கில் ரத்தம் வழியும் அதோட பிடிச்சாங்க. அப்போ அடுத்த படம் வரும் போல இருக்குது எபிசோடு ரைட்டா. ஆனால் அதை பார்த்து எப்படி நம்மளால் நேசிக்க முடிஞ்சுது, ரசிக்க முடிஞ்சுது? அது நியாயமா? அது காதல் கொண்ட தனுஷு கீழே வந்து சாவ உள்ள எப்படி உங்களால் நேசிக்க முடிஞ்சுது? அவர் தூக்கி வளர்த்த ஃபாதரே கொலை பண்ணுவார் அந்த படத்தில், நாகேஷை. ஒரு ஆண்டியை ஒருத்தர் கொலை பண்ணுவார். வரிசையாக கிரைம் ரேட்டு இங்கே போவோம். இந்த பா அந்த கூட வந்த லவ்வரை கொலை பண்ண பார்ப்பார் கடைசா, பாட்டு பாடிட்டு ஆடுவார், திவ்யா திவ்யான்னு அதை கைத்தட்டி ரசிச்சோம். எப்படி நினைச்சோம்? குணா கமலஹாசன் இன்னைக்கு வரைக்கும் கண்மணி அன்போடு காதலன் பாட்டு கேட்குறோமே, அந்த பாட்டு வந்து கூட காப்பிரைட்டில் வந்து ஒரு பிரச்சனை ஆச்சு. இப்போ எப்படி நேசிக்க முடிஞ்சதுன்னு நான் கேட்குறேன். அவர் ஒரு உளவியல் நோயாளி, மன மருத்துவம் கொடுக்கணும் அவருக்கு.
இது போன்ற பிரச்சனைக்கும் இந்த மாரி அவர்களும் ஒரு காரணமாக இருக்கிறாங்க.
அதை நியாயப்படுத்துது இல்லைங்க, அதை நியாயப்படுத்துங்க. ஒரு பத்து சினிமா சொல்லுங்க, தமிழ் சினிமானா முதல் படமே குணான்னு தான் நாங்கள் சொல்ல முடியுது நம்மளால.
ம். உதாரணத்துக்கு அங்க தான் போக முடியுது.
பத்து சினிமா சொல்லுங்க நல்ல படம்னா குணா இல்லாமல் படமே இல்லை, தளபதி இல்லாமல் படமே இல்லை. தளபதியில் யார்? ரஜினி மம்முட்டியும் ரவுடி பசங்க தானே. கதைப்படி ரவுடி பசங்களா இல்லையா? நாயகனில் கமல் யார்? ரவுடி தானே.
ம்.
ஓகே தானே? அவங்களெல்லாம் எப்படி நம்ம நேசித்தோம்? தீனாவில் யார்? அஜித் யார்? ரவுடி பசங்க, ரவுடியோட தம்பி. நம்ம ஒரு பத்து படம் சொன்னால் இந்த படம்லாம் வரத்தானே செய்யுது. இதில் இந்தியன்னு சொல்கிறோம். ஒரு ஒரு லஞ்சம் வாங்குறாங்கிறதுக்காண்டி நம்ம தனி மனிதன் எழுந்து கத்தியால் எடுத்து எல்லாரையும் குத்தி கொள்வது சரியா? எந்த வகையில் சரி அது? அதெல்லாம் மாறலாம். நம்மளை எப்படி டியூன் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஏற்றுக்கணும், இது சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஏங்க, ஒரு இடத்துல ஒரு படத்தில் ஒரு படத்தில் நெட்ரிக்கன்னு நினைக்கிறேன், மகனுடைய காதலியே கல்யாணம் பண்ணிக்கிறார், கரெக்டு தானே?
ம்.
ஏடா கூடமான ரிலேஷன்ஷிப் இல்லையா அது? மகளை பொண்ணு பார்க்க போயிட்டு அக்காவை கல்யாணம் பண்ணிட்டு வர்றது, அக்காவை பொண்ணு பார்க்க போயிட்டு அவளோட ஒரு இதில் மகளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தார், தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு வருவார் ஸ்ரீபிரியாவை. இதெல்லாம் முரணா தெரியலையா உங்களுக்கு? உறவு முரணா தெரியலையா? அந்தந்த உறவு அந்தந்தபடியே இருக்கிறது தானே அழகாக இருக்கும். இந்த குழப்பங்கள் இது எல்லாமே அடுத்தடுத்த ஜெனரேஷனை குழப்பிட்டு போகிறது. இன்னும் இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள் கழித்து வர இளைஞர்கள் நிச்சயமாக இந்த படங்களை பார்த்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுவான். ஏன்னா அப்போ வேறு மாதிரி இருக்கும் உலகம். இதெல்லாம் சரியா, இப்படிலாம் இருந்தாங்களா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்கும். பிளாக் அண்ட் ஒயிட் சினிமா பார்த்தா நமக்கு ஆச்சரியமாக இருக்குல்ல. சினிமா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி நிறையா. காலேஜ் போனால் குடிக்கணும்னு எங்கள் யார் கற்றுக் கொடுத்தது?
யார் கற்றுக் கொடுத்தது? முரளி,
விஜய்.
விஜய், சார்லி, இவங்கெல்லாம் தான் தம் அடிக்கணும், காலேஜ் போனால் தண்ணி அடிக்கணும்னு கற்றுக் கொடுத்தாங்க. காலேஜ் போனால் லவ் பண்ணணும்னு கற்றுக் கொடுத்தாங்க. லவ் பண்ண போனால் பிரேக்கப்பு, டேட்டிங், இதெல்லாம் யார் சொல்லிக் கொடுத்தது? எல்லாமே கையில் இருக்க மீடியாவும் சொல்லிக் கொடுக்குது, ஃப்ரீ பெரிய ஸ்க்ரீனாக தான் சொல்லிக் கொடுக்குது. தேட்டருக்கு போனாலும் தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. தேட்டரில் போனால் கடைசி ரோவில் யார் உட்காந்துருக்கான்னு பார்த்தா அது வே வேறு மாதிரி உட்காந்துருக்காங்க அவங்க. அதெல்லாம் பொது இடம் ஐயா, அதுக்குன்னு ஒரு டிக்னிஃபைட் டெக்கோரம் இருக்குது. அது தேட்டர் நாலு பேர் வர்ற இடம் இல்லையா? சின்ன பிள்ளைங்கள்லாம் வர்ற இடம் இல்லையா?
ம்.
அங்கே டெக்கோரம் இல்லாமல் உங்கள் அப்பா வயசில் உள்ளவங்க கூட அங்கே போகிறாங்களே படம் பார்க்க. அப்போ அதில் என்ன டெக்கோரம் இருக்குது? உங்களுக்கு ப்ரைவேசி தான், ஆனால் தேட்டர் ப்ரைவேசி கிடையாது. Marina Beach is not a privacy, உங்களோட ப்ரைவேட் பிளேஸ் கிடையாது.
ம்.
அது பப்ளிக்கான இடம். பார்க் உங்கள் இடமா? நான் சொல்கிறது நடக்குது தானே.
ம்.
அப்போ இந்த அத்துமீறல்கள் நாளைய சமுதாயத்தை தவறாக தான் வழிகாட்டும்.
இறுதியான ஒரு பதில் உங்க இதுலேருந்து நீங்களே சொல்லுங்க. எல்லாம் நீங்க சொன்ன மாரி இப்ப இந்த விஷயத்த வச்சு நான் சொல்றேன். அ படிக்கிற பசங்களுக்கு உங்களோட அட்வைஸ், அதுவும் இந்த பெண்களுக்கும், பசங்களுக்கும். ஏன்னா இப்போ ஸ்கூல் தொறக்க போறாங்க. இதுக்கு முன்னக்கூட்டியே இவ்வளோ பிரச்சனை. அத மட்டும் உங்க ஸ்லாங்ல.
அட்வைஸ்னால் இப்போ நம்ம இருந்த காலகட்டங்கள் வேறு. நம்ம படித்தோம்ல ரெண்டாயிரங்கள்லாம் இவ்வளோ வாகனமே இல்லை ரோட்டில். சும்மா போனோம், அப்படியே பள்ளிக்கூடத்தை சாப்பிட்றது, எப்போயாவது பரோட்டா கரெக்டாக சாப்பிட்டோம். சினிமாங்கிறது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தாண்டி தான் எங்கள் ஊர்லேருந்து தேட்டர் இருந்துச்சு. அது எப்போயாவது வருஷத்தில் ரெண்டு வாட்டி எங்கள் அம்மா அம்மா ஹாஸ்பிட்டலில் போனால் அழைச்சிட்டு போனாங்க, பார்த்தோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாமே கைக்கு வந்துருச்சு. செல்ஃபோன் வழியாக உங்கள் கையில் இருக்குது. என்ன வேணும் இந்த உலகத்தில், என்ன வேணும் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுறதுக்கு கூகுள் இருக்குது. அதில் நல்ல விஷயம் நிறையா இருக்குது. இனிமேல் செல்ஃபோன்லாம் பார்க்காத, செல்ஃபோன் தான் கலாச்சாரத்தை கெடுத்துட்டு பேசுகிறது வந்து பூமர், அது வேஸ்ட். அந்த பேச்சே தேவையில்ல, அது பூமர் அங்கிள் தான். செல்ஃபோனில் எல்லா விஷயமும் இருக்குது, நல்ல விஷயம் நிறையா இருக்குது. நிறையா கூகுளில் படிங்க, நிறைய புத்தகம் வாசிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருங்க. உங்களுக்கு ஒரு தப்பாக நிகழுது, நடக்கிற மாதிரி தெரியுதுன்னா கண்டிப்பாக அதை உங்கள் வீட்டில் சொல்லுங்கள், உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள், இல்லை போலீஸ் ஸ்டேஷன் அணுகுங்க. இதுதான் சரியாக இருக்க முடியும். உங்களுக்குள்ளேயே பிரச்சனையை தீர்த்துடலாம்னு நினைக்காதீங்க. ஏன்னா பிரச்சனை பூதாகரமான பிறகு தீர்க்க முடியாது. சின்ன புண்ணாருக்குள்ளேயே மருந்து போகும்.
தகவல சொல்லியிருந்தா கூட
இந்த இந்த பொண்ணுக்கு நிச்சயமாக ப்ரீவியஸ் பிரச்சனை தெரியாமல் இருக்காதுங்க.
ஓகே. ம்.
அப்போ யார்கிட்டயும் சொல்லி அந்த பிரச்சனையை தீர்த்து இருக்கணும்ல. போலீஸ் ஸ்டேஷன் அதுக்கு தானே இருக்குது. நம்ம சேஃபர் சூனாக வாழணும். ஒரு பிறப்பு ஒரு இறப்பு தான் நமக்கு, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அது ஒரு ஒரு நாளும் நம்ம நினைங்க, அடுத்தவனுக்கு கெடுதல் நினைக்கிறதுன்னு சொல்ல நினச்சி பாருங்க. நம்ம சாவை தான் போகிறோம், எதை கொண்டா போக போகிறோம் அப்படின்னு நினைங்க, அந்த தவறே நடக்காதுல்ல. ஸோ ஒரு பிறப்பு ஒரு இறப்பில் இருக்கிறோம். இதுக்குள்ளே நம்ம ஜாதிய, மத, வர்க்க, இன விடுதலை, ஏகப்பட்ட பிரச்சனைங்க நமக்குள்ளே இருக்குது. மொழி பிரச்சனை இருக்குது, மதம் இருக்குது, ஜாதி இருக்குது, பிரதிநிதித்துவம் இல்லாமல் இருக்கிறோம்.
ம்.
எவ்வளோ இடஒதுக்கீடு நம்மள்கிட்ட இருக்குது. நம்ம அதெல்லாம் பயன்படுத்தி மேலே போகணும். எதையுமே நம்ம கேர் பண்ணுறதில்ல.
அத தவிர வேற எல்லா வேலையும் பார்க்குறாங்க.
நம்மளோட சிஸ்டமேட்டிக் நிறைய இருக்குது, படிப்பு நிறைய. இப்போ முன்னாடியெல்லாம் ஒரு எஜுகேஷன் சென்டர்லாம் எங்கே இருக்குன்னு தெரியாது. இப்போ போடுறாங்க ஐம்பது காலேஜ் ஃபாரினில் இருக்குங்க, ரஷ்யாவில் இருக்குது, இது எம்பிபிஎஸ் காலேஜுங்க, வியட்நாமில் இருக்குது, எங்கெங்கேயோ இருக்குங்க. எல்லாம் பத்து லட்சம் இருபது லட்சம் தான் போடுறாங்க. பத்திரமா நம்ம கொண்டு அதெல்லாம் நல்ல யூனிவர்சிட்டி, இங்கே வர நீங்கள் வந்து இங்கே ஒரு எக்ஸாம் எழுதி டாக்டர் ஆகிடலாம். அப்போல்லாம் தெரியவே இல்லை.
நான் படித்தப்பெல்லாம் ஆந்திராவில் லா காலேஜ் இருக்குன்னு தெரியல, பெங்களூர் லா காலேஜ் இருந்துன்னு தெரியாது. தெரிஞ்சாங்க சேர்ந்துருப்பேன். மெட்ராஸ்லேயே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இன்னொரு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருந்துருக்கலாம். ஸோ இது எல்லா வாய்ப்புகளும் இப்போ இருக்குது. அதை நம்ம நல்லதாக எடுத்துக்குவோம். எல்லாமே இருக்குது, எல்லா விஷயமும் இருக்குது. நம்ம நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை ஒமிட் பண்ணணும். முதல்ல நல்லது கெட்டது எதுங்கிறது தெரிஞ்சிக்காத வேணும். நான் பிள்ளைகளுக்கு சொல்கிற ஒரே வார்த்தை, அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, நேருவோட வரிகளோட முடிக்கிறேன். எந்த விடயத்தை எந்த செயலை உன் தந்தையிடம் சொல்ல முடியாதோ அது எல்லாம் இந்த உலகில் தவறானவை, உன்னுடைய இயற்கை உபாதைகளை தவிர. அது வந்து அப்பாட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. எதை உன் தந்தையிடம் மறைக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அது நிச்சயம் தவறானது அப்படின்னு நேரு எழுதியிருந்த லெட்ரு, இந்திரா காந்திக்கு எழுதின லெட்டருங்க அது, நேரு சீக்கிரசியில். ஸோ இதுதான் நானும் சொல்கிறேன். நம்ம அப்பா கிட்ட எது இதெல்லாம் சொல்ல முடியாதோ அதெல்லாம் தவறானது. நியாயமான வர்ற சந்தேகங்களை நீ கண்டிப்பாக வீட்டில் கேளுங்க. பேரண்ட்ஸுக்கும் அதே மாதிரி சொல்கிறேன், பிள்ளைங்க சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. ஏ சுமார் ஆயமுட்டு உனக்கு தெரியாது அப்படிலாம் அதை அசிங்கப்படுத்தாங்க. ஒரு ஒரு அவமானமும் ஒரு குழந்தைக்கு ஒரு இறப்புக்கு சமமானது. சைக்காலஜியே சொல்கிறது தான். குழந்தைகளை அவமானப்படுத்துகிறோம், டீஸ் பண்ணுறோம்ல, அது வந்து ஒரு இறப்புக்கு சமமாக அந்த குழந்தைக்கு செத்துருமா அந்த குழந்தை அந்த அவமானத்தில். நம்ம எவ்வளோ அவமானத்தை நம்ம பண்ணியிருக்கோம், நம்ம பண்ணுறோம், நமக்கு எவ்வளோ நடந்திருக்குன்னு பார்த்துங்க. அதனால் எல்லாமே எல்லாருக்கும் உள்ள பிரச்சனை தான் இது. எல்லாமே எல்லாருக்கும் வர்ற உணர்ச்சிகள் தான் இது. ஆனால் நம்ம அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியுறது தான் நம்ம மனிதர்கள். உணர்ச்சிகளை நம்ம கட்டுப்படுத்த தெரியல. மாடு வளர்க்குறோம், நம்மளே தலையாட்டத்தில் முட்டுறதுக்கு, அப்போ அது சென்சிபிள் இல்லை தானே. இவன் தான் வளர்க்குறான், இவன் தான் சாப்பாடு வைக்கிறான், அவனவே முட்டலாமான்னு. அப்புறம் அது அந்த சென்ஸு நமக்கு இருக்கணும். பகுப்பறிவு பண்ணணும். அது தான் பகுப்பறிவு நமக்கு அதிகம். அதனால் ஒரு வாட்டி பிறந்திருக்கோம், அமைதியாக வாழ்வோம், அமைதியாக இருப்போம். நன்றி.
தொடர்ந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.